ஜனவரி 5. ஆசையாகும் ஆணை. பரிசுத்தம் கட்டாயம் அல்ல. பரிசுத்தம் நமது விருப்பு வெறுப்பை பொறுத்ததல்ல. அது நம்மை படைத்தவர் நம்மிடம் எதிர்பார்க்கும் அடிப்படையான கடமையாகும். பின்வாங்கிப் போன இஸ்ரவேல் மக்களை நோக்கி தீர்க்கன் மீகா, மனிதனே, நன்மை இன்னதென்று ஆண்டவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை அவர் உன்னிடம் கேட்கிறார் என்று சவாலிட்டான். மீகா 6:8. பரிசுத்த பவுல், பரிசுத்த அகஸ்டின் என்று திருச்சபையானது ஒரு சிலருக்கு மட்டுமே பரிசுத்தவான்கள் என பட்டம் சூட்டியுள்ளதால் சிறப்பாக ஒரு சிலர் மட்டுமே பரிசுத்தமாய் வாழ அழைப்பும் உதவியும் பெறுகிறார் என்று சராசரி கிறிஸ்தவர்கள் நினைத்து விடுகின்றனர். ஆனால் பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பது இல்லை என திருமறை தெளிவாய் போதிக்கிறது. எபிரேயர் 12:14. பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பது கடவுளிடமிருந்து வரும் ஆலோசனை அல்ல, அது அவரது ஆணை. அவரது மக்களில் சிறப்பானவர்கள், சாதாரணமானவர்கள் என இரு வகுப்பினர் கிடையாது. நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். 1 பேதுரு 2:4, 5, 9. பரிசுத்தம் நம் ஒவ்வொருவரின் முழக்கமாயிருக்கட்டும். பரிசுத்தம் முழுவதுமாய் கடவுள் பொறுப்பு. கிறிஸ்தவ சிந்தனை உலகில் இரு பெரும் இறையியல் தத்துவங்கள் உண்டு. முதலாவது கடவுளின் ஏகாதிபத்தியத்தையும் அடுத்தது மனிதனின் பொறுப்பையும் வலியுறுத்தும். என்னை கேட்டால் வேதமானது இவ்விரு தத்துவங்களையும் தகுதியாய் சமநிலைப்படுத்தியுள்ளது என்றே கூறுவேன். கடவுளின் உதவி இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. நாம் நீதிக்கென்று விதைக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம் மீது நீதியை பொழிய பண்ணுவார். ஓசியா 10:12. நாம் தூக்கத்திலிருந்து விழித்து இறந்தோரை விட்டு எழுந்தால் கிறிஸ்து நம்மை பிரகாசிக்கச் செய்வார். எபேசியர் 5:14. நமது பொறுப்பை மறக்கும் போது நாம் கவலை ஈனராகிறோம். கடவுள் நம்மில் செய்வதை நாம் மறக்கும்போது நாம் கவலைக்குள்ளாகிறோம். நான் பரிசுத்தமாக வேண்டும் என்ற உமது ஆணை எனது ஆசையாய் மாறிவிடட்டும் என்பது நமது அனுதின ஜெபமாயிருக்கட்டும். கெட்ட உலகத்தின் கட்டுகளில் நான் பட்டு பரமபதம் விட்டு விலகேன். கற்களை என் தலையின் அணையாக்கினும் வெட்கமடையேன். மீட்பர் பின் செல்வேன்.